வணக்கம் நண்பர்களே, சர்வம் சக்திமயம். பிரம்மச்சாரி யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்போ பிரம்மச்சாரி அப்படின்னா என்ன? திருமணம் ஆகாத நிலையை கொடுப்பது, பெண்களுடைய மோகம் அற்ற நிலையை கொடுப்பது, தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பெண்கள் இல்லாமல் போவது அப்படின்னு மூணு கான்செப்டில் நம்ம இதை எடுத்துக்கலாம். பிரம்மச்சாரி போகிறார் பார் அப்படின்னா பெண்கள் மீது விருப்பம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வாக்கியத்துக்கு உண்டான அர்த்தம் அதுதான். அப்போ இந்த பிரம்மச்சாரியே ஒரு யோகமாக ஜாதகத்தில் சொல்கிறாங்க. அப்போ அந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, சந்திரன் சுக்கிரன் நின்ற பாவகத்திலிருந்து அதனுடைய ஏழாம் இடத்துல சனி பகவான் செவ்வாய் பகவான் இந்த ரெண்டு பேரும் அமர்ந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கு பெண் மீது வெறுப்பு உண்டாகுமா, பெண்கள் மீது பற்றற்று இருப்பாராம், ஆசை இல்லாமல் போகும் அப்படின்னு ஜோதிட நூல்கள் சொல்லப்படுது. இதுவே பிரம்மச்சாரி யோகம். சர்வம் சக்திமயம்.